இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, கொக்குவில் சந்தையில் நிற்கிறோம். ஏன் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் ஐயா வந்து வெள்ளரி பழத்தோடு நிற்கிறார். இப்போ இந்த வெள்ளரி பழத்தின் என்னென்னு அந்த வெள்ளரி பழத்தை செய்யணும், என்ன சீசனுக்கு செய்யணும் என்ற கேள்விகளுக்கான விடையை வந்து இப்போ ஐயா தர போகிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வாரியல், எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்கிறீர்கள்?
இது 25 வருஷமாக செய்கிறோம்.
இது வந்து எந்த சீசனுக்கு இது விளையிற, தொடர்ந்து தொடர்ந்து இருக்குமோ?
இது இது திறந்திருக்கா ஒரு 3 மாதத்துக்கு இருக்கும். அந்த நெல் வெட்டின கையோட போடுறது.
நெல் வெட்டினதோட வயலில் தான் இது விளைவிக்கிறது.
வயலில் போடுறோம்.
இப்போ இது என்னென்ன விலையில் இப்போ இருக்குது?
இப்போ 500 இருக்குது, 600 இருக்குது.
அந்த இதை வந்து முதல் முதல் நீங்கள் அந்த இது செய்யக்கல்ல என்ன விலையில் கொடுத்த நீங்கள் ஆரம்பத்தில்? இப்போ 25 வருஷத்துக்கு முதல்.
அப்போ 50 ரூபாயும் கொடுத்தோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் விலைப்பாடு கூட தானே. 200, 250 அப்படி கொடுத்தோம். 100 ரூபா.
அடடா, அதுக்காண்டி இப்போ விலையாக இருக்குது.
எல்லாம் பொருள்கள் எல்லாம் விலை கூட. மண்ணெண்ணெய் அதுகள் எல்லாம் விலை கூட தானே.
ம், அது சரி, அதால் வந்து இதுவும் விலை கூடிட்டுது.
ஆ விலை கூட.
இது வந்து என்னென்ன வருத்தத்துக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லுவேன்.
இதெல்லாம் மூளை கொதி அதுகளுக்கெல்லாம் திறமான. ஆமாம், குளுமையாக இருக்கும்.
குளிர்மை இந்த வெயில் காலத்தில் இதில் ஒரு ஜூஸ் ஒன்று அடித்து குடித்தா வேறு லெவலில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.
குளுமை வெள்ளை குளுமையாக அந்த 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 மாதிரி இருக்கும். வேறு வேறு லெவல்.
ரைட் ரைட் ரைட்டா. இப்போ உங்கள்கிட்ட வேண்டணும்னு சொல்லி சொன்னால் எப்போ வந்தால் வேண்டலாம்?
எங்களே என்ன அப்படி அப்புறம் வந்தவன்டா 5 மணி மட்டும் நிற்போம்.
பின்னர் 5 மணி மட்டும் நீங்கள் நிற்பியல்.
ஆ ஆ ஆ
அப்போ எந்த நேரமும் இதில் கேகேஎஸ் ரோட்டில் கொக்குவில் சந்தையில் இல்லாட்டி குளப்பட்டி சந்தை பக்கத்தில்.
வேண்டலாம். அதில் வேண்டலாம், சந்தை பக்கத்தில் வேண்டலாம்.
Right right. முந்தி ஆரம்பத்தில் நீங்கள் மாட்டு வண்டியில் செய்த நீங்கள் போல கிடக்குது.
மாட்டு வண்டியில், சைக்கிள்.
சைக்கிளையும் கட்டி கொண்டு வர்றது.
ம்
இப்போ தான் பன்னிராம வளர்ச்சி அடைஞ்சு இப்போ லேண்ட் மாஸ்டர்லாம் வந்தாச்சுது.
வந்தாச்சு
இனி வரும் காலத்தில் பட்டா அதுலேயும் வருவியல்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
பட்டா. ஆ
சரி ஐயா, நன்றி நன்றி.
சரி சரி சரி.
இப்போ எனக்கும் ஒரு பழம் ஐயா தந்திருக்கிறார், பண்ணி கொண்டு போகிறேன்.
ஆ
எல்லாம் பழங்கள் இது என்னென்ன விலைகள்ன்றதை சொல்லல.
விலையில் என்ன 500 இருக்குது, 400 இருக்குது, 600 இருக்குது.
ம், எல்லா விலையிலையும் இருக்குது.
ஆ எல்லா விலையிலையும்.
சரி ஐயா, நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ ஆ.
சரி.